வணக்கம், இது நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் மதுரை ஸ்பெஷல் தக்காளி பொங்கல், வேற ஒன்றும் இல்லைங்க, அது தக்காளி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து நான் மதுரை போயிருந்தேன். அப்போ தக்காளி சாதம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். தக்காளி சாதத்தோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி பொங்கலோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சுவையான தக்காளி பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை ஃபேமஸ் தக்காளி பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து இருபது நிமிஷம் இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். தக்காளி பொங்கல் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிசி வந்து ஒன்றரை கப் தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, நாலு பச்சை மிளகாய், முழு பச்சை மிளகாய், அதாவது கொஞ்சம் பெருசாக இருக்கனால நாலு பச்சை மிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மூணு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக, அதாவது பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் பல்லு பூண்டு, அதாவது இடிக்காமல் முழு பூண்டாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக இடித்த இஞ்சி, கொஞ்சம் இடித்த பூண்டு. இந்த பூண்டை விட இஞ்சியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். என்னென்ன மசாலா வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா. இது வந்து அந்த தக்காளி பொங்கலுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணுறோம். அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அஞ்சு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பதினோரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் பட்டை. இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி பொங்கல் பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி தான். நல்லா பழுத்த பழமாக, இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். நல்லா ரெட் கலராக இருக்க மாதிரி இருக்கணும். இது வந்து நாட்டு தக்காளிங்க. நான் ஒன்றரை கப்புக்கு ஆறு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். தக்காளியை தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. ஆயில் ஆட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக பிரியாணி இலை, பிரியாணி இலை மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஒரு ஸ்டார் பூ, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் போல் சோம்பு, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அதை வந்து தாளிப்பில் ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்க, நம்ம எடுத்த பச்சரிசியை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. பொங்கல் பண்ணுற பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கணும். குறைஞ்சது அரிசி வந்து இருபது நிமிஷம் ஊறணுங்க. இப்போ வாங்க பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தக்காளி பொங்கல் வந்து நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கடலை எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரீஃபைண்ட் ஆயில் எதுனாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பிரியாணி செட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
முழு பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பெரிய வெங்காயம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதம் வர்ற அளவு நல்லா வதங்கி வரணும். நம்ம பிரியாணி எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடில் தாங்க இந்த தக்காளி பொங்கலும் பண்ண போகிறோம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். நல்லா கண்ணாடி பதம் அளவு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம இடித்து வச்சுருந்த பார்த்திங்களா இஞ்சி, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பார்த்திங்க அப்படின்னா பூண்டோட அளவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இஞ்சியோட அளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியோட பச்சை வாசனை போகிற அளவு இதையும் ஒரு நிமிஷம் ஆயிலாக நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நம்ம ஆட் பண்ண இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பச்சை மிளகாய், முழு பச்சை மிளகாய் நான் கீரெல்லாம் இல்லை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆயிலில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஆயிலில் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதையுமே வந்து அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மல்லி இந்த புதினா வந்துட்டு புதினா கருவேப்பிலை ரெண்டுமே வந்து ஆயிலை நல்லா வதங்கும் போது இந்த தக்காளி பொங்கலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ஆயிலில் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். இது எல்லாமே நல்லா ஆயிலில் வதங்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கி ஆயில் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிக்கணும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து இது நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து சூப்பராக வதங்கிடுச்சு. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை இந்த ஸ்டேஜில் தாங்க சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்த உப்பு கொத்தமல்லி இது ரெண்டுமே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த மசாலா பொடி, இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலாவையும் ஆயிலில் ஒரு ஒன் ஆர் டூ மினிட் நல்லா வதக்கிக்கணும்.
பாருங்க, ஆயில் பிரிஞ்சு வர அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நார்மலாக நம்ம ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்ப்போம். நாம் வந்து பச்சரிசி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால ஒரு கப் பச்சரிசிக்கு ஒன்றே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒன்றரை கப் அரிசிக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இதில் உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பச்சரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பொங்கல், அதாவது தக்காளி சாதம்னு சொல்லுவாங்க, இதை வந்து பச்சரிசியில் தான் பண்ணணும்னு இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கரிசியை வச்சும் இதே மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். தக்காளி சாதம் அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ தக் இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதிச்சு தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு பார்த்தாச்சு, எங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த பச்சரிசி, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணியாச்சு. அரிசி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து குக்கரை மூடி போட்டு மூடி விசிலெல்லாம் விட போகிறது கிடையாது, குக்கர்லேயே தம் போட போகிறேன், அவ்வளோதாங்க. அதே மாதிரி இதில் நம்ம வந்து உப்பு எப்படி இருக்கணும் உப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா லைட்டாக உரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணியும் அரிசியும் ஒன்றோட ஒன்று ஈவனாக வர்ற அளவு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா தண்ணி சுண்டி வர அளவு வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து எந்த அளவு நல்லா சுண்டி வந்திருக்கு அப்படின்ட்டு எடை எடைக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் எடை எடைக்கு கிளறி விடுங்க. பச்சரிசியும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட சுண்டி வரணும். இந்த தக்காளி பொங்கலுக்கு நம்ம தயிரும் லெமன் எதுவுமே சேர்க்கலைங்க, தக்காளியை மட்டும்தான் வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரை ஸ்டைல் தக்காளி பொங்கல் வந்து அவ்வளோ டேஸ்டியாக வரும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டுமே நல்லா ஈவனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்க போகிறோம். தம் போடுறதுக்கு முன்னாடி வாழை இலை இருக்குது பாருங்கள், அதை இந்த மாதிரி உள்ளே வச்சு அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வாழை இலையோட ஃப்ளேவர் இறங்கி இந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சாச்சு. இப்போ அடுப்பு அப்படியே கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தம்மில் விட்டுருங்க. பத்து நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் விட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் தம்மில் விட்டாச்சு. சும்மா சூப்பராகவே தக்காளி பொங்கல் ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இலை வந்து நம்ம வச்ச வாழை இலை வந்து நல்லா வாடி வந்திருக்கு. இதில் வந்ததுக்கப்புறம் இந்த இலையை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
நல்லா தக்காளி பொங்கல் சூடாக இருக்கும்போது இதில் உருக்கி வச்சுருந்த நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உருக்கின நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக லைட்டாக குழைவாக தக்காளி பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக தான் குழைவாக இருக்கும், கொஞ்சம் பதமாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. அவ்வளோதான், சும்மா சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடியான இந்த தக்காளி பொங்கலை அப்படியே ஒரு வாழை இலையில வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணியே மிஞ்சிடும், அந்தளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த தக்காளி பொங்கலை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.